Episode 43. அவர் எதுவுமே மறக்கலை, அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு லக்ஷ்மி சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ திடீர்னு கௌதம் வந்து, ஆமாம் எங்கள் அப்பா நடிக்கிறாருன்னு உங்களுக்கு யார் சொன்னா, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு லக்ஷ்மி, ரொம்ப சிம்பிள், அவர் எல்லாம் மறந்துட்டாருன்னா நான் சொல்ல சொல்ல அவருக்கு ஏன் கோபம் வரணும்? அவருக்கு ஞாபகம் இருக்கிறதுனால தானே நான் அவர்கிட்ட பேசும்போது என் மேலே கோபம் வந்துச்சு. நான் யாருன்னே தெரியலைன்னா அவர் ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணணும்? என் வாழ்க்கையை முதல்ல அழிச்சதே அவர் தான், ஏன் மறுபடியும் அழிப்பேன்னு சொல்லணும்? அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், எனக்கு பிரச்சனையே இல்லை. என் பிள்ளைங்க அவர் ஒன்றுமே பண்ணக்கூடாது, அது போதும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா, உங்கள் கதை தான் என்ன, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அழுதுகிட்டே கேட்டாங்க. அதுக்கு லக்ஷ்மி நிஜமாவே அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பித்தாங்க. நான் ஒரு சின்ன கிராமத்தில் என் அப்பா அம்மா கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தேன். நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு, அதனால் ரொம்ப செல்லமாக வளர்ந்தேன். நான் என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி தருவாங்க. என்னை பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டாங்க. என்னை டெய்லி ஈவினிங் பிக்கப் பண்ணுறதும் காலையில் காலேஜுக்கு ட்ராப் பண்ணுறதும் அப்பா தான். என்னை ரொம்பவே ஜாலியாக பார்த்துப்பாங்க. நானும் ரொம்ப ஜாலியான டைப், எல்லார்கிட்டேயும் ரொம்ப ஜாலியாக பேசுவேன். அதனாலேயே அந்த கிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னை ரொம்பவே தெரியும். அம்மாவுக்கு தெரியாமல் ஐஸ்கிரீம் கூட எனக்கு வாங்கி தருவார் என்னோடய அப்பா. என் வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக அப்பா அம்மா கூட போயிட்டு இருந்தது. அப்போது ஒரு நாள் காலேஜுக்கு நடுவில் புதுசாக வந்து ஜாயின் பண்ண வந்தான் இந்த கேடி கௌதம். நான் என் பாட்டுக்கு தான் எப்போவுமே இருந்தேன். ஆனால் அவன் என் பின்னாடியே சுற்ற ஆரம்பித்தான். என்னை லவ் பண்ணுறதா சொன்னான். ஆனால் ஒரு நாள் அவன் என் பின்னாடி வர்றதை எங்கள் அப்பா பார்த்துட்டாரு. அவர் என்னோட மாமா கிட்ட சொல்லி கொஞ்சம் அடித்து விரட்டிட்டாங்க. ஆனாலும் திருப்பியும் என் பின்னாடி வந்துக்கிட்டே இருந்தான். ஒரு வாட்டி என் உயிரையும் காப்பாற்றினான். அதில் தான் நான் அவனுக்கு விழுந்துட்டேன். நான் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணினேன். அதுக்கப்புறமா காலேஜை கட்டடிச்சிட்டு பீச்சு பார்க்குன்னு சுற்ற ஆரம்பித்தோம். எனக்கு அவனை ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவன் ரொம்பவே நல்லவனாக இருந்தான். ஆனால் அவன் இப்படியெல்லாம் மாறுவான் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஈவன் அவனோட அரக்க குணம் எனக்கு தெரியாது. ஒரு நாள் நான் அவன் கூட பீச்சுக்கு போனேன். அந்த டைமில் அப்பாவுக்கு ஏதோ ஒரு வேலை விஷயமா அங்கே வந்திருந்தார். எங்களை பார்த்துட்டாரு. எங்கள் அப்பாவோட ஆட்கள் அவனை இழுத்துட்டு போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இனி உங்களை ஒன்றா பார்த்தேன்னா அவனை வெட்டி போட்டுருவேன்னு மிரட்டினார். ஆனால் நான் அவனுக்காக அவர்கிட்ட கெஞ்சினேன். எனக்கு அவன்தான் வேணும்னு சொன்னேன். ஆனால் அவர் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா என்னை ஹோம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. வீட்டை விட்டு வெளியிலேயே போக முடியாமல் ஆயிடுச்சு. என் ஃபோனையும் எடுத்து வச்சுட்டாங்க, எனக்கு கொடுக்கவே இல்லை. ஆனாலும் நான் ஒரு ஃபோனை மறைச்சி வச்சுருந்தேன். அதில் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. அப்போ தான் அவன், உங்கள் அப்பா அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இனி அவங்க உன்னை சந்தோஷமாக வாழ விட மாட்டாங்க. நான் உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன், உன்னை நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி நைட் 1 மணிக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வெளியில் வரேன், நீ என் கூட வந்துடு, நான் உன்னை ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னான். நான் அந்த மெசேஜை படிச்சுட்டு அன்னைக்கு நைட் உண்மையாகவே பிரசாந்த் கூட ஓடி வந்துட்டேன். எனக்கு ஒரு தனி வீடு அவன் பார்த்து வச்சுருந்தான். அந்த வீட்டில் நாங்கள் 2 பேருமே ரொம்ப சந்தோஷமாக 7 வருஷம் வாழ்ந்தோம். என்னதான் நாங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. இதை பற்றி நான் பிரசாந்த் கிட்ட சொன்னேன். பிரசாந்த் அதுக்கு சரின்னு சொல்ல நாங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் வாழ்க்கை ரொம்பவே நல்லா போச்சு. ஒரு நாள் நான் ப்ரெக்னென்ட் டெஸ்ட் எடுத்தேன். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். உடனடியாக பிரசாந்துக்கு நான் விஷயத்த சொன்னேன். அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்னு பார்த்தா, ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டான். எனக்கு புரியலை இது ஏன் அப்படி சொல்கிறான் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் என்ன சமைச்சாலும் சாப்பிட மாட்டான். என்னை ரொம்பவே இக்னோர் பண்ண ஆரம்பித்தான். எனக்கு ஒன்றுமே புரியலை. ஒரு நாள் நான் அவன்கிட்ட கதறி கதறி அழுதேன். ஏண்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்டேன். நான் உன்னை நம்பி வந்தேன், நமக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம 2 பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஆனால் நீ ஏன் என்னை இப்படி பண்ணுற அப்படின்னு நான் அவனை கேட்டேன். அதுக்கு அவன், சரி லக்ஷ்மி, உனக்கு என் கூட வாழணும் அவ்வளோ ஆசை இருந்தா சரி, நான் உன் முன்னாடி எப்படி பார்த்துக்கிறேனோ அதே போல் இப்போவும் நான் உன்னை பார்த்துக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த குழந்தை நமக்கு வேண்டாம். முதல்ல 2 குழந்தைய நீ எப்படி வயத்துலேயே அழிச்சியோ அந்த மாதிரி இந்த குழந்தைய அழிச்சிடு அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு நான் ஷாக் ஆகினேன். இல்லை, என்னால் முடியாது, உனக்காக நான் 2 குழந்தையோட உயிரை எடுத்துட்டேன், ஆனால் இந்த குழந்தை எனக்கு வேணும். உனக்காக 2 உயிரை நான் அழிச்சிருக்கேன். இல்லை, நான் இதை பண்ண மாட்டேன். நம்ம காதலோட சின்னமே இந்த குழந்தை தான், அதை நான் அழிக்க மாட்டேன். எனக்கு இந்த குழந்தை வேணும் அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். ஆனால் அவன், நீ இந்த குழந்தைய அழிச்சாதான் நான் உனக்கு வாழ்க்கை தருவேன்னு சொன்னான். சொல்லு, எப்படி இந்த குழந்தைய அழிக்க முடியும் என்னால்? அதுக்கப்புறமா அவன் தினமும் குடிச்சிக்கிட்டு தான் வீட்டுக்கு வருவான். நான் அவன்கிட்ட திருப்பி திருப்பி ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கு அவன் பதிலே சொல்ல மாட்டான். தினமும் குடிச்சிட்டு வருவான். என்னை போட்டு பயங்கரமாக அடிப்பான். பயங்கரமாக சித்திரவதை பண்ண ஆரம்பித்தான்.
என்னை பயங்கரமாக சந்தேகப்பட ஆரம்பித்தான். யார் யார் கூடவோ என்ன சம்மதப்படுத்தி பேச ஆரம்பித்தான். அவன் கிட்டேருந்து எப்படியோ 9 மாதம் நான் குழந்தைய காப்பாற்றிட்டேன். இந்த 9 மாதத்தில் நான் எப்படியோ அதை காப்பாற்றி எடுத்துட்டேன். ஆனால் எப்போ வேணாலும் குழந்தை பிறக்கலாம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கூட அவன் என் தலைமுடியை பிடிச்சி வயத்திலே மிதித்தான். அதை பார்த்து தடுக்க வந்த என் ஃப்ரெண்ட் கிருஷ்ணாவை வெட்டி கொன்னுட்டான். அதில் அவன் உயிரே போயிடுச்சு. எனக்கு பிரசாந்த் மேலே இருந்த காதல், அன்பு எல்லாமே அந்த ஒரு நொடியில் அழிஞ்சு போச்சு. அவனை நான் அப்போ அரக்கனை மட்டும்தான் பார்த்தேன். என்னால் அவனை அப்செட் பண்ண முடியல. அவனை வெட்டிட்டு என்ன பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அது போராதுன்னு பிரசவ வலி வேற வர வர ஆரம்பிச்சிருச்சு. என் மேலே கடவுளுக்கு கருணையே இல்லையே அப்படின்னு தோணுச்சு. நான் கிட்டத்தட்ட செத்துட்டு இருந்தேன். அப்போ கூட என் வேதனையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காதவன் எட்டி எட்டி என்னை உதச்சிக்கிட்டே இருந்தான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எனக்கு இந்த குழந்தை ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுது. எப்படியாவது அவனை காப்பாற்றி ஆகணும்னு நான் நினச்சேன். பயங்கரமாக சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தேன். என்னோட சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வந்து பிரசாந்தை பிடிச்சி என்னை காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. என் மைண்டு முழுக்க கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே நமக்கு குழந்தை பிறந்து அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் பார்த்துக்கணும்னு நாங்கள் பேசினது எல்லாமே என் மைண்டில் வர ஆரம்பிச்சது. இப்படி ஒரு நிலைமையில என் குழந்தைக்கு யாருமே இல்லாமல் வளர போகிறானோ அப்படிங்கிற பயமும் எனக்கு வந்தது. அந்த நேரம் பார்த்து அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவன் அந்த ஃபோனை பேசிட்டு வெளியில் போனான். அந்த டைம் ஏன் யூஸ் பண்ணி ஊர் மக்கள் என்னை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல்லையுமே நான் ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன். பல போராட்டங்களுக்கு அப்புறமா, பல கஷ்டத்துக்கு அப்புறமா டாக்டர் சொன்னது, குழந்த இல்லை அம்மா 2 பேரில் ஒருத்தவங்களை தான் காப்பாற்ற முடியும், அதுவும் ஆப்ரேஷனில். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என் குழந்தைய காப்பாற்றிடுங்க அப்படின்னு சொன்னேன். கூடவே அந்த அரக்கன் கண்ணில் மட்டும் என் குழந்தைய காப்பாற்றி எடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். டாக்டர்ஸும் சரின்னு சொல்லி என்னை ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொட்டிட்டு போனாங்க. நல்லபடியாக ஒரு குழந்த பிறந்துச்சு. அவன்தான் என்னோட ஆஜுன். என் கையில் அவனை தரவே இல்லை. அவன் ஐசியூவில் இருந்தான். அவன் முதல் தடவை பார்க்கும்போது அவனை கையில் தூக்கி எனக்கு கொஞ்சணுன்னு ஆசையாக இருந்தது. ஆனால் என்னால் முடியல. அவனை இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க. மூக்கு வாயில் எல்லாம் என்னெல்லாமோ டியூபு மாட்டி வச்சுருந்தாங்க என் குழந்தைக்கு.
ஒரு தாய் எனக்கு எப்படி வலிக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆப்ரேஷன் பண்ண வலியை விட என் குழந்தைக்கு இந்த ஒரு நிலமை வந்துடுச்சே அப்படிங்கிறது தான் எனக்கு பயங்கரமான வலியாக இருந்தது. நான் செத்து செத்து பொழைச்சேன். 6 மாதம் என் குழந்தைய கண்ணிலே படலை, அவனை கையிலேயே தூக்க முடியலை. ஃபுல்லாக அவனை ஹாஸ்பிட்டல்லையே தான் வச்சுருந்தேன். எப்படியோ அந்த அரக்கனுக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் இருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்தேன். பிரசாந்தை நினச்சி நான் பயந்தாலும் எனக்காக என் குழந்தை இருக்கான் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் நான் வாழ ஆரம்பித்தேன். என்னோடய உலகமே அவனாக தான் இருப்பான்னு நான் நினச்சேன். எனக்கு அப்போ தெரியும் அவன் என்னை ராணி போல் பார்த்துப்பான்னு. அது இப்போ நடந்திருக்கு. நாட்கள் போச்சு, மாதங்கள் போச்சு, வருஷங்களும் போச்சு. என் குழந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தான். ஆனால் பிரசாந்த் கொஞ்சம் கூட மாறலை. சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம தூக்கி தூக்கி போடுவான். ஏதோ பொம்மையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடுவான். குழந்தை கதறி அழும். அதை பார்த்து பயங்கரமாக சிரிப்பான். நான் தூக்கலான்னு போனாலும் என்னை தூக்க விட மாட்டான். ஒரு நாள் அவன் வேலைக்கு போயிட்டு வந்தான். உடனே பிரசாந்த் ஃப்ரெஷ்அப் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு பாத்ரூமுக்கு போனான். அப்போ நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த இடத்த க்ராஸ் பண்ணிட்டு போகும்போது அவனுக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது. அந்த மெசேஜை நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் ஏன் அவன் என்னோடய குழந்தைய அழிக்க சொன்னானும், ஏன் என்கிட்ட இவ்வளோ அரக்கத்தனமாக நடந்துக்கிறானும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மெசேஜ் என்ன தெரியுமா? பிரசாந்த் எங்கே இருக்க? இன்னைக்கு நம்ம பையனுக்கு பர்த்டே பார்ட்டி இருக்குது, மறந்துட்டீங்களா? சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து சேருங்க அப்படின்னு இருந்தது. நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். அதை ஓப்பன் பண்ணி ப்ரொஃபைலில் இருக்க பிக்கை பார்த்தா நான் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா அந்த ஃபோட்டோ வேறு யாரோடதும் இல்லை, நீயும் உன்னோட ஃபேமிலியோடது தான். அந்த நேரம் பிரசாந்த் வெளியில் வந்தான். நான் அவன் ஃபோனை பார்த்ததை பார்த்து என்னை அடிச்சிட்டான். அப்போ என்னோடய ஆர்ஜுனுக்கு வெறும் 5 வயசு தான். என்னை அடித்ததை பார்த்துட்டு பாவம் புள்ள தடுக்க வந்தான். அவனையும் பிடிச்சி தள்ளி விட்டான். பாவம் என் பிள்ளைக்கு தலையில் அடிபட்டு ரத்தமாக வந்தது. ஆனாலும் என்னை அடிக்க விடாமல் அவன் தடுக்க முயற்சி பண்ணான். பாவம் பிள்ளையால் ஒரு கட்டத்தில் முடியலை, கோபம் வந்தது. என்ன செய்யறதுன்னே அவனுக்கு தெரியலை. அப்போ தான் என் குழந்தையோட கண்ணில் கிரிக்கெட் பேட் பட்டுது. அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். பாவம் அதால் தூக்க கூட முடியாமல் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து ஓங்கி அவன் தலையிலே அடிச்சிட்டான். உறவு மலரும்.